ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K. Ram. 19/8/2025 Vishuvavasu வருடம் ஆவணி மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. மாலை 4:42 பின்பு துவாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மிருகசீரிஷம். அதிகாலை 3:54 பின்பு திருவாதிரை. நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை. மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யம கண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விஷாகம், அனுஷம். ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 1, விதி எண் 9. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பகட்டான வாய்ப்புகள் திகட்டாமல் கிடைக்கும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கூட இருந்தே குழி பறிப்பவர்களை அடையாளம் கண்டுகொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க கங்கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GS.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு தடைகள் விலகி தன பணம் சேரும். வரவு செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வளர்ச்சிகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சிகளும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆண்டவனின் திருநாமத்தை உச்சரித்தால் அமைதியும் ஆதாயமும் மிகுதியாகும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க ஐஸ்வர்ய லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FR. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தட்டி போன வாய்ப்புகளை எட்டி பிடிக்கக்கூடிய நாள். அதாவது 5ஆம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால அனுகூலமான ஒரு வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆதாயமான சிந்தனைகளும் ஆதாயமான நட்புகளும் ஆதாயமான வரவுகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சரியான நேரத்தில் முறையான முடிவுகளை செயல்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க வன்னிய பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EQ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பாதிப்பே இல்லாமல் பாக்கியங்கள் கிடைக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் அமையும். விரயஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சுப விரயங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆகா ஓஹோ என்பவரிடம் அமைதியாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க வீரபத்திர சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் விலகும். ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்க முடியும். 7ஆம் இடத்து ராகுவால் எதிர்பாராத தன லாபங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் லாபங்களை எதிர்பார்ப்பதை விட உடல் சேமங்களை பாதுகாப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க பாதாள விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CQ. கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு வாழ்வு வளமாகி யாவும் நலமாகும். கடந்த கால கஷ்டங்கள் விலகக்கூடிய, கடந்த கால கலக்கங்கள் விலகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு திருமணம் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சீராட்டி வளர்த்த தாயை பாராட்டி பேசுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க விருத்தகிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BM.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் விலகும். பட்டம் பதவி பரிசுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். 10ஆம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பகைவனின் சூழ்ச்சியை வெல்ல இறைவனின் திருவடியை நாடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அனுகிரக விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் மொட்சவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AS. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு விடுபட்ட காரியங்கள் செயல்படும். உங்களுடைய திறமைகள் பெருமையாக பேசப்பட்டு அருமையான பதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பயம் தவிர்த்து பணம் சேர்க்க ஹயக்ரீவர் மந்திரத்தை பாராயணம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SE.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு தளராத முயற்சிகளுக்கு திரளான நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கான பெருமைகள் உறுதியாகக்கூடிய, உங்களுக்கான திறமைகள் வெளிப்படக்கூடிய, உங்களுக்கான மதிப்பு மரியாதை பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கரணம் தப்பினால் மரணம் என்பதை கவனம் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க ராஜயோக விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QA. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தாக்கிய துன்பங்கள் தவிடுபொடியாகும். கடன் பாக்கிகள் வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு அட்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால நட்டமே இல்லாத நன்மைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அவசர முடிவுகளை அப்புறப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க தென்முக கடவுள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அடுக்கடுக்கான நன்மைகள் கிடைக்கும். மங்கள செய்திகள் மன நிறைவு தரும். சகோதரி வகையில் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சந்தேகம் இல்லாத குடும்பத்தில்தான் சந்தோஷம் அதிகரிக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க கிருஷ்ண பரமாத்மா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QC. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பண பலமும் படை பலமும் பெருகும். உங்களுடைய சுயரூபம் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனம் படைத்த மனிதர்களை தரம் பிரித்து பழகுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க அர்த்தநாரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RD.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.